ஃப்ரெண்ட்ஸ், பவாரியா கேங்கை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மூணு பேருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை நீதிமன்றம் கொடுத்திருக்கிறார்கள். இவங்க முதல் முதலாக தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாவது வருடம் இப்போ இருக்கிற ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட் அங்கே இருக்கிற வாலஜா நகரத்தில் முதல் முதலாக ஒரு கொலையை செய்கிறான். அதுக்கு பின்னாடி ஒரு வருஷம் கழித்து மீண்டும் அதே வாலஜாவில் வந்து இன்னொரு கொலை பண்ணுறான். கொலை பண்ணி வீட்டில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போகிறான். அதற்கு பின்னால் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் அவினாசியில் வந்து ஒரு கொள்ளை. இப்படி தொடர்ச்சியாக பத்து வருஷம் கொள்ளையடிக்கிறானுங்க. மொத்தம் பதிமூணு பேர் நம்முடைய தமிழ்நாட்டில் கொல்லப்பட்டார்கள் இந்த பவாரியா கிரிமினல் கேங்கினால். கடைசியாக இரண்டாயிரத்தி அஞ்சில் ஜனவரி எட்டாவது நாள் பொங்கல் திருநாளிற்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும், சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் அவர்களுடைய வீட்டில் அதிகாலை இரண்டு மணிக்கு இந்த bawaria gang போகிறாங்க. அதை வந்து லீட் பண்ணுறவன் ஓம் பிரகாஷ் பவாரியா அல்லது ஓமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஓமா அவன் வந்து எல்லாத்துக்கும் யமா மாதிரி செயல்பட்டு இருக்கிறதுனால இவனுக்கு ஓமா அப்படிங்கிற ஒரு பேர். இவனுடைய பிரதர் அசோக் பவாரியா. இந்த இரண்டு பேரும் தான் இந்த கிரிமினல் குழுவிற்கு தலைமை தாங்கி நடத்தியவர்கள். கரெக்டாக இவன் கொள்ளையடிக்கிறது காலையில் ரெண்டு மணிக்கு. சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுடைய வீடு வந்து ஹைவேஸ் பக்கத்தில் இருக்குது. பவாரியா குழுக்களை சார்ந்தவர்கள் எல்லாருமே ட்ரக் டிரைவர்ஸ். உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும், நார்த் இந்தியாவிலிருந்து சவுத் இந்தியாவுக்கு, குறிப்பிடும்படியாக நம்முடைய சென்னை, திருநெல்வேலி இது போன்ற நகரங்களுக்கு ட்ரக் மூலமாக பல பொருட்கள் வரும். இந்த ட்ரக் டிரைவர்ஸாக இவர்களெல்லாம் தொழில் செய்பவர்கள். ட்ரக் டிரைவர்ஸாக இருந்து கொண்டே இவர்கள் கொள்ளையடிப்பது வழக்கம். இவன் எப்படின்னா, முதல்லயே வந்து ட்ரக் டிரைவர்ஸாக வந்து இங்கே பொருட்களை இறக்குறப்போ எங்கெங்கே எல்லாம் இந்த வீடுகள் இருக்குது, ஹைவேஸ் பக்கம் எங்கே இருக்குது, எங்கே வந்து நம்ம கொள்ளையடிச்சோம்னா ஈஸியாக தப்பிச்சுட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இவன் திட்டம் போட்டு வச்சிருவான். பல வருடங்கள் திட்டம் போட்டு செய்கிறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே பதிமூணு கொலைகள், நூற்றி அறுபது கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள், இதை எல்லாமே கொள்ளையடிக்கிறான். இவனுடைய எம்மோ என்னன்னா, இவனுடைய தலைவன் இந்த ஓம் பிரகாஷ் பவாரியா, அவன் வந்து வெளியே நிற்பான். துப்பாக்கியோட வெளியே நின்றுட்டு இருப்பான் வீட்டுக்கு. உள்ள ஆட்கள் பூந்து போவான். அவன் கையில வந்து உளி இருக்கும், அப்புறம் பெரிய போல்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, கல் மாதிரி தூக்கிட்டு போவானுங்க. அடுத்து கடப்பாறை, இதை வச்சு இந்த கதவெல்லாம் ஒட்டச்சி இடிக்கிறது. உள்ள போன உடனே அந்த இன்மேட்ஸ், அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவர்களை கண்மூடித்தனமாக வெறித்தனமாக தாக்குதல். அவங்க வந்து நீ எல்லா நகையும் எடுத்துட்டு போ, பணத்தை எடுத்துட்டு போகணும், கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சினாலும் அதையெல்லாம் பொருட்படுத்துறதே கிடையாது. எல்லாத்தையும் போகணும், அடிக்க வேண்டியது, கொல்ல வேண்டியது, உள்ள இருக்கிற திங்ஸ் எடுக்க வேண்டியது. இப்படி தான் ரெண்டாயிரத்தி அஞ்சுல சுதர்சனம் எம்எல்ஏ வீட்டுக்கு போறான். போன உடனே அவங்க பையன் முன்னாடி வர்றான், யார் இது அப்படின்னு கேட்டுட்டு உடனே அந்த பையனை அசால்ட் பண்றாங்க. இந்த சத்தம் கேட்டு சுதர்சனம் எம்எல்ஏ பையனை யாரோ அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வர்றாரு. இதை தடுக்க முயற்சி பண்றாரு. உடனே இவன் வச்சிருந்த அந்த துப்பாக்கியை வச்சு ஷூட் பண்ணி அவர் அப்படியே கொன்னு போடுறான். இன்னொரு பையன் வந்து வேறு ஒரு அறையில வந்து ரூம்குள்ள இருக்கிறாரு, அதனால அவர் தப்பிச்சிட்டாரு. இப்படி கொள்ளையடிச்சிட்டு போயிட்டான். போறப்போ ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்து போயிட்டு ஹைவேஸ்ல ட்ரக்கை நிறுத்தியிருக்கிறான். அந்த ட்ரக்ல ஏறி அப்படியே போயிடுறான். இதனால போலீஸ் கண்டுபிடிக்கவே முடியாது. இந்த சுதர்சனம் எம்எல்ஏ மர்டரில் பயன்படுத்திய துப்பாக்கிகள் கள்ள துப்பாக்கிகள் மற்றும் கொள்ளையடிக்கப்பட்ட துப்பாக்கிகள். சேலத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் அடித்த கொள்ளையில் இரண்டு துப்பாக்கிகள் எடுத்துகிட்டு போகிறான். அங்கேயும் ஒரு அரசியல்வாதியை கொல்றானுங்க.
கொன்னுட்டு நகையெல்லாம் எடுத்துகிட்டு போகிறான். போகிற வழியில் பல்வேறு இடங்களையும் கொள்ளையடிக்கிறதான் இவங்களுடைய வழக்கம். இப்போ இந்த கும்மிடி பூண்டியில் கொள்ளையடிச்சிட்டு போகிற வழியில் திரும்பவும் இவங்க பர்கூர் பகுதியில் கொள்ளையடிச்சிட்டு தான் போகிறான். இவங்க வந்து எதற்குமே கவலைப்படாதவர்கள், உயிரை வந்து ஒரு துச்சமாக மதிக்கக்கூடியவர்கள். இந்த பவாரியா அப்படின்னா யார்? இந்த பவாரியா அப்படிங்கிறது ஒரு tribal community, semi nomadic tribal community அப்படின்னு சொல்லுவாங்க. நாடோடிகளாக போவார்கள், மீண்டும் அவர்களுடைய ஊருக்கே திரும்பி வந்து விடுவாங்க. அடிப்படையில் இவங்க யாருன்னா பாகிஸ்தானில் ஒரு காலத்தில் இருந்தாங்க, பஞ்சாப் மாநிலத்தில் இருந்தாங்க. இப்போ நம்ம பார்ட்டிஷான், அந்த இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிந்த சமயத்தில் பாகிஸ்தான்ல இருந்து இந்து பவாரியாக்கள் எல்லாமே இங்கே வந்துட்டாங்க. அவங்க அப்படியே பஞ்சாப், ஹரியானா, யூபி, டெல்லி இது போன்ற மாநிலங்களில் அங்கங்கே செட்டில் ஆயிட்டாங்க. இவங்க வந்து ஷெட்யூல் ட்ரைப்ஸ். இவர்கள் ஒரு காலத்தில் வந்து விவசாயிகளாக இருந்தவர்கள் மற்றும் லேபரர்ஸாக வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இந்த பவாரியா கம்யூனிட்டியில் இருக்கின்றவர்கள் நல்ல வேலை வாய்ப்புகளில் அரசாங்க பதவிகளில் இருக்கின்றார்கள். இப்போ வந்து இந்த மாதிரி கொள்ளையடிக்கிறதெல்லாம் போயிருச்சு. அந்த இரண்டாயிரத்தி ஐந்து இரண்டாயிரத்தி பத்தோடு இவர்களுடைய இந்த கொள்ளையடிக்கின்ற கொலை செய்கின்ற தொழில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து விட்டது. அந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க நல்லவங்க தான். ஆனால் ஒரு சிலர்கள் இந்த மாதிரி பண்ணுறதுனால பவாரியா பவாரியா அப்படிங்கிறாங்க. உண்மையில் சொல்லப்போனால் bawaria gang என்று சொல்லவே கூடாது. அந்த பவாரியா இனத்தை சேர்ந்த அல்லது அந்த பகுதியை சேர்ந்த ஒரு சில கிரிமினல்ஸ் செய்த வேலைகள் தான் அந்த கம்யூனிட்டியினுடைய பெயரை பத்திரிகைகள் மற்றும் சமூக ஊடகங்கள், திரைப்படங்கள் இவர்களெல்லாம் அதை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பவேரியா கேங்கை வந்து எப்படி கண்டுபிடித்தார்கள்? உங்களுக்கு தெரியும், முன்னாள் டிஜிபி திரு எஸ் ஆர் ஜாங்கிட் அவர்கள் தலைமையில் டிஎஸ்பிஸ், இன்ஸ்பெக்டர்ஸ், கான்ஸ்டபிள் சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. இந்த ஐம்பது பேர் கொண்ட குழுக்கள் பல்வேறு மாநிலங்களுக்கு போகிறாங்க. யூபி போகிறாங்க, ராஜஸ்தான் போகிறாங்க, இந்த ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட்ஸும் கூட போகிறாங்க. அப்போ கொள்ளையடித்த இடங்களிலிருந்து எடுக்கப்பட்ட கைரேகையை வைத்து அசோக் பவாரியா அப்படிங்கிறவனுடைய கைரேகை ஒத்து போனதாக தெரிகிறது. அவன் வந்து ஆக்ரா ஜெயிலில் இருந்திருக்கிறான். அந்த ஆக்ரா ஜெயிலில் இருந்த ரெக்கார்டை வச்சுட்டு அவனுடைய சொந்த ஊர் ராஜஸ்தான் உள்ள பரத்பூர் அங்கே போகிறாங்க. இப்படி இந்த கேங்ஸ் செயல்படுகின்றன. நம்முடைய இந்தியாவில் வந்து பவாரியா கேங் மட்டும் இல்லை, நிறைய கேங்ஸ் இருக்குது. இன்னொரு கேங் ஒன்று இருக்குது, அது வந்து சட்டி பன்யன் கேங் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் சொல்லப்போனால் ஜட்டி பன்யன் கேங், ஹிந்தியில் சட்டிம்பாங்க, சிஹெச்ஏடிடிஐ சட்டி. நம்ம அதை அப்படியே நம்ம தமிழ்நாட்டில் தமிழில் சொல்கிறது ஜட்டின்னு மாற்றிட்டோம். அந்த ஜட்டி பனியன் கேங் அவன் வந்து அண்டர்வேர் அல்லது ஜட்டி மட்டும் போட்டிருப்பான், ஒரு பனியனை போட்டிருப்பான். அப்புறம் உடம்பு ஃபுல்லாக வந்து எண்ணெயை பூசிட்டு போவான். இவன் எண்ணெயை பூசிட்டு போய் கரெக்டாக இவனும் காலையில் ரெண்டு மணிக்கு தான் போய் கொள்ளையடிக்க போவானுங்க. முன்னாடி வந்து அந்த லீடர் வெளியே பார்த்துட்டே இருப்பார். அருவாள் அல்லது துப்பாக்கி இருந்துச்சுன்னா அதை வச்சு பாதுகாப்பு கொடுத்துட்ருப்பாரு. உள்ளே போய் உடைச்சி அங்கே இருக்கிறவங்களாம் அடித்து எடுத்துகிட்டு வர்றதான் இவங்களுடைய இந்த சட்டி கேங்குடைய வேலை. இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் அதிக அளவில் செயல்பட்டுருக்காங்க. ஹரியானா, யூபி இது போன்ற பல்வேறு மாநிலங்களில் இவர்களுடைய கைவரிசை நடந்திருக்கின்றன. இப்பொழுது இந்த சட்டி பன்யன் கேங் அல்லது பன்யன் கச்சா கேங் அப்படின்னு சொல்லுவாங்க, இவர்களெல்லாம் அடக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவங்க இந்த கேங் எல்லாமே பார்த்தாலும் போன உடனே அன்ப்ரவோக்டு அட்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளே இருக்கிற வீட்டில் இருக்கிறவர்கள், இன்மேட்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அவங்க எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை, காட்டவில்லை என்று சொன்னாலும் போனோடனே அடிக்கிறது, கடப்பாரை வச்சு அடிக்கிறது, குச்சியை வச்சு அடிக்கிறது, இதுதான் இந்த கேங்குடைய வேலை. காவல்துறையினுடைய முனைப்பான ஒரு செயல்பாட்டால் இது போன்ற சட்டி பனியன் கேங் இவர்களெல்லாம் தடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து இன்னொரு கேங்கு நம்முடைய இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் செயல்படுகின்ற ஒரு பயங்கரமான அந்த கிரிமினல் கேங். அவங்க வந்து தக் தக் கேங் அப்படின்னு சொல்லுவாங்க. தக் தக் அப்படின்னு இந்தியாவில் சொல்லுவாங்க. நம்ம ஊரில் சொல்ல போனால் டக் டக் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய வேலை என்னன்னா வாகனங்களிலிருந்து பொருளை திருடுறது. ஒரு பார்க்கிங் பிளேஸில் யாராவது ஒரு டிரைவர் ஒரு குடும்பத்தோடு நிறுத்த வந்தாருன்னா பின்னாடி டயரை வந்து இவங்களே வந்து பங்க்சர் பண்ணுறது, ஏதாவது தாரை வந்து அல்லது ஆயிலை வந்து கண்ணாடியில் காரில் ஊற்றுறது, டிரைவர்கிட்ட சொல்கிறது இது மாதிரி உன்னுடைய காரில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி உடனே அந்த டிரைவர் இறங்கி வந்தாருன்னா அப்படியே வந்து உடச்சி உள்ளே இருக்கிற திங்ஸ் எடுத்துட்டு அப்படியே போயிடுவான். இது வந்து தட்டுறது ஒரு ஆள், அதுக்கு பக்கத்தில் ரெண்டு ஆள் நிற்பான், இன்னும் தூரத்தில் ரெண்டு மூணு பேர் நிற்பான், கொள்ளையடிப்பான். இந்த பொருள் எப்படி போகுதுன்னே தெரியாது, அப்படியே காட்டில் மறைஞ்சு போகிற மாதிரி இவனுக்கு உடனே மறைந்து போயிடுவான். ஏன்னா அவ்வளோ தூரம் ஃபாஸ்ட்டாக செயல்படுவானுங்க. இவங்கெல்லாம் ட்ரைனிங் எடுத்தவங்க. அதான் இந்த தக் தக் கேங். இது வந்து குறிப்பிடும்படியாக டெல்லி, ஹரியானா, பஞ்சாப் இது போன்ற இடங்களில் தான் இவர்கள் கைவரிசையை காட்டி வந்தார்கள். இப்பொழுது இவர்களுடைய கொட்டமெல்லாம் அடக்கப்பட்டிருக்கின்றது. ஏன்னு சொன்னால் பொதுமக்களுடைய விழிப்புணர்வு. இப்போ நம்ம ஊரில் கூட பார்த்துருப்போம், இந்த திருச்சியில் ஒரு கேங் இருக்குது. அவங்க என்ன பண்ணுவான்னா இந்த பேங்க் பக்கத்தில் போவான். போயிட்டு ஒரு பத்து ரூபா நோட்டை ஒரு நாலஞ்சு நோட்டை கீழே போடுவான். கீழே போட்டோன்னே, சார் இந்த நோட்டெல்லாம் கிடக்குது கீழே, உங்களுடைய உங்களுடைய பணமா அப்படின்னு சொன்னோடனே இவர் நம்முடைய பணம்னு சொல்லிட்டு கீழே எல்லாம் அப்படி குமிஞ்சு உடனே பொறுக்குவார். அதுக்குள்ளே இவர் பேங்க்லேருந்து எடுத்துகிட்டு வந்த பணத்தை அப்படியே எடுத்துகிட்டு ஓடிடுவான். இது மாதிரி பல குற்றங்கள் நம்முடைய தமிழ்நாட்டில் நடந்திருக்கின்றன. இந்த கேங் வந்து திருச்சியில் இருக்குது. இந்த திருவெறும்பூர் பகுதியில் ஒரு கேங். அந்த கிரிமினல் கேங் வந்து நீங்களாம் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. இங்கிலீஷ் வந்து பக்காவாக பேசுவாங்க. ஆங்கிலத்தில் பெரிய கான்வென்ட் எஜுகேட்டட் மாதிரி பேசுவான். அப்புறம் ஃப்ரெஞ்சு கூட பேசுவான். அந்த Trichy gang A C first class வருவான், ட்ரெயின்ஸில் வருவான். வந்துட்டு பேசஞ்சரோட அப்படியே இப்போ ட்ராவல் பண்ணிட்டு போவான். போயிட்டு கடைசியாக ஒரு ரெண்டு மணிக்கு விழுப்புரம் அதான் ட்ரெயின் வர்றப்ப அங்கேருந்து அப்படியே சூட் கேஸ் எடுத்துட்டு வெளியே போயிடுவான். இப்படியெல்லாம் அந்த கேங் நடைபெறுது. இந்த கேங்கு தான் இப்போ நீங்கள் ரீசெண்டாக அம்பானியினுடைய பையன் திருமணத்தில் இதே கேங் அங்கே போய் பார்க்கிங் பிளேஸில் நிறைய இடத்துல கொள்ளையடிச்சிட்டு வந்தான். இது ஒரு கேங். அடுத்து ஈரானி கேங் அப்படின்னு ஒன்று இருக்கிறான். இந்த ஈரானி கேங் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப டீசெண்டாக இருப்பான். அந்த ஈரானிஸ் வந்து பைக்கில் வருவான், ஜீப்பில் வருவான். இந்த மாதிரி வந்துட்டு நேரடியாக வீட்டுக்குள்ளே போவான். போயிட்டு வந்து நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லுவான். போலீஸ் ஆஃபீஸர் மாதிரியே வந்து இவன் ஒரு ஆள் மாறாட்டம் செய்கிறது. உள்ளே போயிட்டு நீங்கள் வந்து திருட்டுத்தனமான நகையை வாங்கியிருக்கீங்க, நீங்கள் வச்சிருக்கிற நகை வந்து கள்ளத்தனமான நகைகள் கொடுங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்துட்டு வெளியே வந்துடுவான். வந்துட்டு உடனே எஸ்கேப் ஆயிடுவான். இந்த கேங் வந்து ஈரானி கேங். அது மட்டும் இல்லை, இவன் என்ன சொல்லுவான், இது மாதிரி ஒரு புதையலில் நாங்கள் வந்து பல கிலோ தங்கம் கிடைச்சிருக்கு, அதை உங்களுக்கு கொடுக்குறோம், குறைஞ்ச விலையில் கொடுக்குறோம், ஒரு ரெண்டு லட்சம் ரூபா கொடுங்க, அரை கிலோ கோல்டு கொடுக்குறேன்னு சொல்லுவான். இப்படி பல பேர் நம்முடைய தமிழ்நாட்டில் ஏமாந்துருக்காங்க. இவங்க ஆப்ரேட் பண்ணுற ஏரியா என்னென்னா தெலுங்கானா, குஜராத், யூபி, தமிழ்நாடு. இப்போ இந்த கேங்கினுடைய செயலெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள் வந்திருக்கின்றன.
கோட்ஸே கேங் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த கோட்ஸே கேங் வந்து ஹைவேஸ், இந்த தேசிய நெடுஞ்சாலைகளை தான் ஆப்ரேட் பண்ணுவாங்க. இப்போ உதாரணம், இப்போ சென்னையிலேருந்து கோவாக்கு போகிறாங்கன்னு வச்சுக்குவோம், அல்லது செ சென்னையிலேருந்து மும்பை போகிறாங்க, வாகனங்களே போவாங்க, குடும்பத்தோடு போவாங்க, ஒரு சில இளைஞர்கள்லாம் போவாங்க. இந்த மாதிரி போகிறவர்களை வந்து டார்கெட் பண்ணுறது தான் இந்த கோட்ஸே கேங்கினுடைய வேலை. இவங்க வந்து மகாராஷ்டிராவில் தான் அதிகமாக இருக்கிறாங்க. இவன் என்ன பண்ணுவான்னா, ஒரு ஆக்சிடென்ட் சீனை வந்து கிரியேட் பண்ணுவான். போலியான ஆக்சிடென்ட். அங்கே வந்து எல்லா காரும் உடனே நிற்கும். ஒரு சில காரெல்லாம் போக சொல்லிடுவான். எந்தெந்த காரில் உள்ள நகையெல்லாம் வச்சுருப்பாங்க, பெண்கள் உட்காந்துருக்காங்கன்னு பார்த்துட்டு அந்த காரை டார்கெட் பண்ணி மிரட்டி அடித்து ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறது ஒன்று. அடுத்து வந்து வண்டிகள் போகிறப்ப அந்த வண்டியை பங்க்சர் ஆக்கிறதுக்காக முற்களால் செய்யப்பட்ட ஒரு ஹேர்டில் மாதிரி இருக்கும். அந்த ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி ஒன்று விரிச்சிருவான். அதில் கார் போன உடனே பங்க்சர் ஆகி போயிடும். அந்த கார்லேருந்து எடுத்து கொள்ளையடிக்கிறது. அப்புறம் திடீர்னு வந்து முட்டையை வீசுவான். அந்த முட்டையை வீசின உடனே தெரியாமல் இவங்க வந்து அந்த வைப்பரை போட்ட உடனே எதுவுமே தெரியாது, அப்படியே பேஸ்ட் மாதிரி ஒட்டிரும். உடனே வெஹிக்கிள் நிறுத்துவாங்க. நிறுத்தி கழுவுறதுக்கு முயற்சி பண்ணுறப்போ இருக்கிறது எல்லாத்தையுமே கொள்ளையடிச்சிட்டு போயிடுவானுங்க இந்த கேங். இவன் என்ன பண்ணுவான்னா, இங்கே ஆக்சிடென்ட் சீன் ஒன்று இருக்கும். அதுக்கு வந்து ஒரு நூறு மீட்டருக்கு அந்த பக்கம் ரெண்டு பேர் ஸ்போர்ட்ஸ் மோட்டார் சைக்கிள் வச்சுட்டு இருப்பான். உடனே அதில் ஏறி அப்படியே தப்பிச்சு போயிடுவாங்க. இந்த மாதிரி கேங்ஸினுடைய அட்டூழியங்கள் எல்லாம் இப்பொழுது குறைந்திருக்கிறது. அதற்கு காரணம் வந்து போலீஸ், நேஷனல் ஹைவே பெட்ரோல்ஸ் இதெல்லாம் இருக்கிறதுனாலையும், பல்வேறு சர்வைலன்ஸ் கேமராஸ் இதெல்லாம் இருக்கிறதுனாலையும் இப்போ இந்த கோட்ஸே கேங்கினுடைய வெறியாட்டம் எல்லாம் குறைந்திருக்கின்றது. அடுத்து வந்து பர்தி கேங் அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த பர்தி கேங்கினுடைய வேலை என்னன்னா, இவன் பகலில் தான் கொள்ளையடிப்பான். ஆட்கள் இல்லாத வீட்டில் கதவை உடைச்சி உள்ளே போய் எடுத்துட்டு போயிடுவான். எப்படின்னா, இன்னைக்கு கொள்ளையடிக்கணும்னு சொன்னால் முத நாளே வந்து இதெல்லாம் ஏரியாலாம் பார்த்துட்டு எங்கே போகிறாங்க, எப்போ போவாங்க, எப்போ வீடு பூட்டியிருக்கும் இதெல்லாம் தெரிஞ்சிட்டு கொள்ளையடிச்சிட்டு அப்படியே அந்த காடு மேடு வயல்வெளிகள் இதெல்லாம் கடந்து போயிடுவான். இவன் தான் பர்தி கேங்கு. அப்புறம் இன்னொரு கேங் இருக்குது, ஒரிசால எல்லாம் பண்ணுவான். அது எப்படின்னா, வீட்டில் போகிறது, ஆள் அடிக்கிறது, கொள்ளையடிக்கிறது, அடித்து முடிச்சுட்டு அந்த வீட்டில் அந்த ஹாலில் வந்து என்ன பண்ணுவான்னா, இவன் வந்து டாய்லெட் போயிடுவான். மலத்தை அங்கேயே அவன் வந்து வச்சுட்டு போயிடுவான். இதெல்லாம் பிடிச்சிட்டு கேட்குறப்ப போலீஸ் வந்து, எதுக்காக நீ வந்து கொள்ளையடிச்சிட்டு டாய்லெட்டில் போகிறதுக்கு பதிலாக ஏன் அறையில் ரூமில் போகிற அப்படின்னு கேட்டதற்கு இவன் என்ன சொல்கிறான், இதெல்லாம் போட்டால் தான் மோப்ப நாய்கள் வந்து கண்டுபிடிக்க முடியாது, அப்புறம் அந்த ஃபொரன்சிக் எக்ஸ்பர்ட்ஸ் இதெல்லாம் வந்து எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கையில் அவனுங்க பண்ணிட்டு இருந்துட்டான். இப்படியெல்லாம் பல்வேறு விதமான மோடஸ் ஆப்ரண்டை வந்து இது போன்ற கிரிமினல் கேங்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க. இப்பொழுதெல்லாம் குறைந்து வந்திருக்கிறது. இந்த கேங்ஸினுடைய வேலைகளில், இந்த கொள்ளையடிக்கின்ற தொழில்களில் முக்கியமானது பொதுவானது என்னன்னு கேட்டிங்கன்னா, பகலில் இவர் வந்து சாதாரணமாக ஒரு சின்ன பையனை அனுப்புவான். இல்லைன்னா வந்து ஒரு மெர்ச்சன்ட் வியாபாரி மாதிரி போகிறது, போயிட்டு நோட்டமிடுதல், நோட்டமிட்டு உளவு தகவலை சேகரிப்பான். இந்தந்த வீட்டில் தனியாக இருக்கிறாங்க, பெண்கள் இருக்காங்க, இதெல்லாம் வந்து பணம் வச்சுருக்காங்க, நகைகள் வச்சுருப்பாங்க அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுட்டு நைட்டு போய் கொள்ளையடிக்கிறது, இதுதான் வேலை. அதனால பொதுமக்கள் வந்து எப்பொழுதுமே ஒரு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இப்போ சாதாரணமாக நம்முடைய வீட்டுக்கு வந்தாலும் கேஸ் சிலிண்டர் கொண்டு வர்றேன், டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சிலிருந்து வர்றேன், போஸ்ட்மேன் வர்றேன் அப்படின்னு சொன்னாலும் அவர்கள் உண்மையாகவே அங்கிருந்து வந்தால் கூட நீங்கள் முன்னெச்சரிக்கையோடு அவர்களுடைய அடையாள அட்டையை பார்த்து நீங்கள் கதவை திறக்காததுக்கு முன்னாடியே அந்த கிரில் கேட் இருந்துச்சுன்னா அல்லது உங்களுடைய அந்த மைக்ரோஃபோன் இருந்துச்சுன்னு சொன்னால் அதன் வழியாக பேசி தெரிந்து கொண்டு தான் நீங்கள் அனுமதிக்க வேண்டும். ஏன்னா இப்பொழுதெல்லாம் வந்து சைபர் கிரிமினல்ஸ், டிஜிட்டல் அரெஸ்ட் இது போன்ற கொள்ளைகளெல்லாம் ஈடுபட்டு வர்றாங்க. ஆனால் அதே சமயத்தில் இது போன்ற ட்ரெடிஷ்னல் கிரைம்ஸ் கிரிமினல்ஸ் அவர்களும் இது போன்ற முயற்சிகளில் ஈடுபட்டு அப்பாவி பொதுமக்களினுடைய உயிரையும் உடைமைகளையும் பறிப்பதற்கு இது போன்ற மனிதாபமற்ற கொள்ளையர்கள் இருக்கின்ற இந்த உலகத்தில் நாம் தான் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். என்னதான் காவல்துறை இருந்தாலும் அரசு துறைகள் இருந்தாலும் நம்முடைய உயிரை உடைமைகளை பாதுகாப்பது நாம் தான். நம்முடைய விழிப்புணர்வு, முன்னெச்சரிக்கை இது குற்றங்களை தடுக்கும்.